Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நான் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி யூஸ்வலாக வந்து எல்லாம் அந்த பொங்கல் தீபாவளிலாம் பார்த்தோன்னா முன்னாலே கோலம் போட்டுருவேன். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வேலையாக இருந்துச்சு. நான் அன்றைக்கி காலைல தான் கோலம் போட்டேன் 6 மணிக்கு. சரி, எப்போதும் வந்து கோலமாக இருந்தாலும் கோலம் போடுவோம், வித்தியாசமாக என்ன பண்ணலாமேன்ட்டு. மணி பிளான்டோட இலை நல்லா பெருசு பெருசாகவே நல்லா இருந்துச்சு. அதில் வச்சு விநாயகர் கோலம் மாதிரி போட்டுட்டு சுற்றி பார்டருக்கு பார்த்தீங்கன்னா கோலத்தாள் டிசைன்லாம் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூவெல்லாம் ஃபுல்லாக அவுட்லைன் ஃபுல்லாக கொடுத்துறேன். ஆனால் பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. அந்த இலைலாம் நல்லா வெயிட்டாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ பறக்கவும் நல்லா பார்க்கறது நல்லா அம்சமாக நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி காலைல தான் நான் என்ன பண்ணேன், பூஜை ஜாமான்லாம் துலக்கிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு எல்லாம் பூலாம் வச்சு எல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணேன். அப்புறம் ஒரு பெரிய விநாயகர் இருக்கு இல்லையா, அது போன வருஷம் வாங்கின விநாயகர், அது பார்க்கறதுக்கு அம்சமாக இருக்கும், அதை அப்படியே வச்சுட்டோம். ஒரு சின்ன விநாயகர் மட்டும் கடலில் கரைச்சாச்சு. அதே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதேமாரி இந்த கலர் அடித்த விநாயகர் பக்கத்தில் இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் வாங்கின்னு வந்தது. இந்த ரெண்டுமே பார்க்கறதுக்கு அண்ணன் தம்பி மாதிரி இருந்தாங்க. அதுக்கும் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணிவிட்டு பூ பொட்டு நகைலாம் போட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாள் நைட்டே நான் என்ன பண்ணேனாக்கா, சுண்டலுக்கு வந்து கடல, வடைக்கு வந்து உளுந்து, ப்ளஸ் சாம்பாருக்கு வந்து துவரம்பருப்பு எல்லாமே நான் என்ன பண்ணேன், முன்னாள் நைட்டே ஊற வச்சிட்டேன். ஒரு வருஷம் மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லா வேலைலாம் தொடங்குது பார்த்தீங்கன்னா எப்படி லேட் ஆகிடுச்சு. 10 மணிக்கு மேலே தான் ஆரம்பித்தேன். சாம்பார் வச்சேன், சாதம், கொழுக்கட்டையில் பிஸ்கட் கொழுக்கட்டை செஞ்சேன், சாக்லேட் கொழுக்கட்டை, அப்புறம் பூண்டு வச்ச கொழுக்கட்டை பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃப்ளாப் தான். இது நான் என்ன தப்பு பண்ணேனாக்கா, தண்ணியை கொதிக்க வச்சு அதில் மாவு போட்டு போட்டு கிண்ண, அந்த மாதிரி கிண்ணம் ரொம்ப சாஃப்டாகி போச்சு. அதை நான் பண்ண பெரிய தப்பு. ஆனால் அது உலக ஸ்டஃபிங்காக நல்லா தான் இருந்துச்சு, மேலே ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சு. அதான் பார்த்தீங்கன்னா எல்லாமே செஞ்சு வச்சு சாமிக்கிட்ட வச்சு எல்லாம் படைச்சது. அப்புறம் எங்கள் மூத்தார் பார்த்தீங்கன்னாக்கா சாமிக்கு வேண்டிய அந்த கரும்பு, முறுக்கு, லட்டு, ஸ்வீட்டு, அல்வா, சாக்லேட்டு, அது இது வாங்கி அந்த மொஜிட்டோ எல்லாமே வாங்கிட்டு வந்தார். எல்லாமே சாமிக்கிட்ட வச்சு பூ பழம் எல்லாமே வச்சு மனையோட சாமி கும்பிட்றதுக்கு எப்போன்னா மணி ஒரு 1:30 ஆகிப்போச்சு. சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து நாங்களாம் உட்காந்து சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்கத்து பக்கத்து வீட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சுண்டல், கொழுக்கட்டை எல்லாமே தந்தது. மெயினாக விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகர் சாப்பிட்றவங்களே எல்லா பொருளும் நாங்கள் தான் விநாயகர் பேரை வச்சு சுண்டல், கொழுக்கட்டை, லட்டு, ஜாங்கிரி, குலோப்ஜாம், அந்த ஹெர்ஷே சாக்லேட் எல்லாமே, முறுக்கு எல்லாமே நாங்கள் தான் வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டு அன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா நிறைவாக நல்லா போச்சு. இன்னும் காலைல விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் மதியானம் ஃபுல்லாக அந்த டயர்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்ட் எடுக்கவே டைம் நல்லா ஃபுல்லாக சரியாக போச்சு. விநாயகர் பின்னாடி அந்த சால்வை மாதிரி அந்த துணி மாரி வச்சுட்டு அந்த துணி ஃபுல்லாக மாவிலை தோரணம் இல்லை வந்து பூ டிசைன் எல்லாம் ஒன்று வைப்பேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் இல்லாதனால அப்படியே அப்படியே சிம்பிளாக விட்டாச்சு. அப்படியே சிம்பிளாக சாமிக்கு மட்டும் அது என் பையன் விநாயகர் கண்ணாடிலாம் போட்டு நல்லா ஷோக்காக டெக்கரேட் பண்ணி வச்சார்.